Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணம், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி நமது ராசிக்கு அமையும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் பத்தாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ஒரு கரி நாளுங்க. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து காணப்படுகிறாருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக இருக்கிறது. எப்போ உங்களுக்கு சந்திராஷ்டமம் முடியுது அப்படின்றது இந்த வீடியோ இடையில சொல்றேன். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால முக்கியமான நான்கு விஷயங்களை நீங்க கவனிச்சிங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறும் நண்பர்களே. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அடிப்படை விஷயமாக தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் வந்து கட்டாயமாக இன்னைக்கு உங்களுக்கு கட்டாயமான ஒரு தேவை நண்பர்களே, அதை பயன்படுத்திக்கணும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்றைய தினம் உங்கள் கூட இருக்கிறது தான் உங்கள் வான்குழந்த காதலருக்கு ஒரு அற்புதமான உணர்வை ஏற்படுத்தி தரும். எனவே காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் காதலருக்கு போதுமான நேரம் உங்களால் ஒதுக்க முடியாமல் போகலாம். அதனால கொஞ்சம் வருத்தங்கள் ஏற்படலாம் நண்பர்களே. உங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு சூப்பராகவே இருக்கு நண்பர்களே. ஆரோக்கியம் சூப்பராக இருக்கு. நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு நாளாக அமையும். குடும்ப வாழ்க்கையும் நல்லாகவே இருக்கும். காதலும் சூப்பராக இருக்கு. வியாபாரமும் சூப்பராக இருக்கும். திருமண மாணவர்களுக்கும் இன்றைய தினம் வேலை தேடும் இளைஞர்களுக்கும் என்ன எல்லாருக்குமே இன்னைக்கு சூப்பராகவே இருக்கு நண்பர்களே. ஆனாலும் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால உங்களது புத்தியில சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். அதற்கு முதலாவதாக நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா பேராசையை மனசுலேருந்து உங்க புத்தியிலேருந்து ஒழிக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. சில பேர் வந்து சில ஆஃபர் வந்து தரேன், உங்களுக்கு கவர்ச்சிகரமான ஆஃபராக இது இருக்கும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் கொடுங்க, ஒரு ரூபா கொடுத்தாலும் ஒரு கோடி ரூபா ரிட்டர்ன் திரும்ப வரும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஆஃபர் சொல்லி உங்க உங்ககிட்ட இருக்க எல்லா பணத்தையுமே புடுங்கிறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்வாங்க. பேராசையை தூண்டி விடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்கிறதுனால பேராசையை ஒழித்து விடுங்கள் நண்பர்களே. அது முதலாவது விஷயம். இரண்டாவதாக நீங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணுங்க. ஏன்னா கோபமானது கொஞ்ச நேரம் தான் இருக்கும், அது உங்களது உறவுகளை வந்து கெடுத்துடும் நண்பர்களே. அந்த கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா அது உங்களை ஆக்கிரமிச்சிடும். ஸோ கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெரும்பாலான பிரச்சனைகள் இன்னைக்கு சால்வ் ஆயிடும் நண்பர்களே.
எனவே மிகச்சிறப்பான ஒரு நாளாக மாற்றிட கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்துங்க. தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம், இறை வழிபாடுகள் மேற்கொள்ளலாம். எல்லாமே உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். உங்க கோபத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு கண்டிப்பாக அது உங்களுக்கு உறுதுணையாக அமையும் நண்பர்களே. எல்லையில்லாத பொருள் நிறைந்த வாழ்வை அனுபவிக்க, உங்கள் வாழ்க்கையை மேன்மையானதாக ஆக்கிட நீங்கள் வந்து கண்டிப்பாக கவலைகள் மற்றும் கோபங்களை வந்து மனசிலிருந்து தூக்கி எறிய வேண்டியது அவசியம் நண்பர்களே. நீங்கள் யூகிக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாக உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலை அமையும் என்றாலும் நீங்கள் முதலீடுகளை இன்றைய தினம் மேற்கொள்ள வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா இருங்க. தகுந்த எக்ஸ்பர்ட்டுடைய ஆலோசனைகளை பெற்று வேணால் முதலீடுகளை மேற்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நாளின் பிற்பகுதியை நீங்கள் உற்சாகமானதாக பொழுதுபோக்காக மாற்றிக்கிட முடியும் நண்பர்களே. எனவே அதை இன்றைய தினம் தாராளமாக நீங்கள் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் உற்சாகம் தரக்கூடிய பொழுதுபோக்கில் நீங்கள் அதிகமாக ஈடுபட்டு உங்களுக்கு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ளலாம் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மூன்றாவதாக மிக முக்கியமான விஷயம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணணுங்க. இன்றைய தினம் பேச்சுக்களில் கவனமா இருக்கணும். நீங்க எந்த செலவு வந்து பண்றீங்க அப்படின்றத வகைப்படுத்தி செலவு பண்ணணும். உங்க பேச்சுக்கள்ல யார்கிட்ட பேசுறீங்க, எந்த சூழ்நிலையில பேசுறீங்க அப்படின்றத தெரிஞ்சு புரிஞ்சு நிதானித்து பேசணுங்க. அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டு விடக்கூடாது. முடிந்த அளவுக்கு கனிவா பேசுறது நல்லது. இல்லைன்னா பேசாம இருந்துறது இன்னும் பெட்டரான ஆப்ஷன் நண்பர்களே. இப்போ நீங்க என்ன சொன்னாலும் உங்க கருத்துக்களை மத்தவங்க ஏத்துக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னா கம்முன்னு அமைதியா இருந்துறது தான் நல்லது. ஏன்னா உங்களுக்கான நேரம் வரும்போது பேசுனீங்கன்னா அது எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ உங்க பேச்சுமே வந்து எப்ப பேசணும் அப்படின்றத நீங்க புரிந்து செயல்படக்கூடிய ஒரு நாளா இன்னைக்கு அமைச்சுக்கணும். அதன் மூலமா உங்களுக்கு நல்ல நிம்மதி உண்டுங்க. சங்கடங்களை தவிர்க்க முடியும். உங்க வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். ஈவன் உங்க சமூக வலைத்தளங்கள்ல கூட நீங்க கருத்துக்களை வந்து பரப்பக்கூடாது. உங்க கருத்துக்களை வந்து வெளியிடக்கூடாதுங்க. யாருமே எந்த சூழ்நிலையிலும் வந்து உங்க கருத்துக்களை கேட்கல அப்படின்னா நீங்களா வாலண்டியரா போய் உங்க கருத்துக்களை சொல்லாதீங்க. அதனால உங்களுக்கு சங்கடங்கள் தான் மிஞ்சும் நண்பர்களே. அதை இன்றைய தினம் தவிர்த்து விடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் சமுதாய வதந்திகள் நிறைய இன்னைக்கு வரும், அதெல்லாம் நம்பிடாதீங்க. நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்ல பொய் பொய்யா நிறைய அள்ளி விடுறாங்க. எல்லாத்தையுமே நீங்க நம்பிக்கிட்டு சில தவறான முடிவு எடுக்கக்கூடாது. ஸோ இன்னைக்கு புதிய முடிவு எதுவுமே எடுக்காதீங்க. வழக்கமான வேலைகளை எப்போதும் போல தொடர்ந்து செய்யுங்க. ஆனா வதந்திகள் இன்னைக்கு நிறைய வரும், நம்பாதீங்க. ஏமாத்துறவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருப்பாங்க, ஏமாந்துடாதீங்க. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் இருந்தாலும் பயணங்களின் போது உங்கள் உடமையின் மீது தனி கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. உடலுக்கு ஒவ்வாத உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்துக்கு கேடு விளைவிக்கும் அப்படின்னு தெரிஞ்சு சில விஷயங்களை வந்து நீங்க செய்யக்கூடாது. சில விஷயங்கள் உங்களுக்கு வந்து உடலுக்கு ஒத்துக்காதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதெல்லாம் தவிர்த்து விடுங்க. மேலும் உங்களது சக்திக்கு மீறி வேலை செய்து உங்களது உடல் நலனை கெடுத்துக்காம இருக்கிறது நல்லது நண்பர்களே. உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வேலை மட்டும் செய்யணுங்க. அதாவது பளு தூக்குறதுல சொல்றேன், உங்க சக்திக்கு மீறி பளு தூக்குனீங்க அப்படின்னா உங்க உடலுக்கு வந்து சில பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே. தேவையில்லாத விஷயங்களை மட்டும் செய்யாம இருந்தா நல்லது. புதிய திட்டங்களை அமல்படுத்துறதுக்கு இன்னைக்கு நல்ல நாள் இல்லை நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில வேணா நீங்க புதிய திட்டங்களை அமல்படுத்தலாம். காதலருக்கு வேணா நீங்க சிறப்பாக பிளான் பண்ணி உங்க காதல் வாழ்க்கை இனிமையாக்க நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். திருமண வாழ்க்கையும் இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராகவே இருக்குங்க.
அசாதாரண சில விஷயங்கள் இன்னைக்கு திருமண வாழ்க்கை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் நான்காவது விஷயமான முக்கியமான விஷயமாக நீங்கள் பயத்தை மனசுலேருந்து விட்டொழிக்க வேண்டுங்க. அப்பதான் உங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு சூப்பராக அமையும். தேவையில்லாத பயம், சில நடக்காத விஷயங்களை நினைத்து கொண்டு அது நடந்த மாதிரி ஒரு பிரமையை ஏற்படுத்தி கொண்டு நீங்க பயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மனசுல பயத்தை விட்டு ஒழிங்க. ஆனா அசட்டு தைரியம் கூடாது. இன்றைய தினம் பயத்தை மட்டும் தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்க விலக்கி வைக்கிறது நல்லது நண்பர்களே. இந்த நாளையும் ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக அமையும். நாளுடைய பிற்பகுதி ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல பொழுதுபோக்கு மிக்கதாக உங்களுக்கு அமையும் நண்பர்களே. அதுக்காக பிளான் பண்ணிக்கோங்க. காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு சூப்பராக இருக்கும். அலுவலக பணிகள், வியாபாரம் மற்றும் உங்களது திருமண வாழ்க்கை என எல்லாமே இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுனால கவலைகளை நீங்க தழு தவிர்த்து விட நீங்கள் கவலைகள் மற்றும் டென்ஷன்களை கொஞ்சம் தள்ளி வைக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்னைக்கு நீங்க யூகிக்கக்கூடிய விஷயங்கள் நல்லா லாபகரமாகவே அமையும் என்றாலும் புதிய முயற்சிகளை இன்னைக்கு செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களுக்கு எப்போ சந்திராஷ்டமம் முடிவடைகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை மதியம், அதாவது வியாழக்கிழமை மதியம் மூன்று மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டமம் முழுமையாக முடிவடைகிறது நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கோல்டன் கலரை யூஸ் பண்ணுங்க. பொன் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நிறமாக அமையுதுங்க. மேலும் நம்பர் செவன், ஏழாம் நம்பர் நீங்க அதிர்ஷ்ட எண்ணாக பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு பேச்சை குறைச்சிட்டிங்கன்னா இன்னைக்கு சூப்பராக இருக்கும். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்து விடுங்கள். கொஞ்சம் அனுசரிச்சு போங்க. குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு சூப்பரான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். உங்க ரகசியங்களை ஷேர் பண்ணிக்காதீங்க. இன்னைக்கு அனுசரிச்சு போங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க விலை உயர்ந்த பொருட்கள் மீது கவனம் வேணுங்க. டிராவல் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து எங்கேயாவது பொருட்களை வந்து எடுத்துட்டு போறீங்க, உங்களுடைய ஆஃபீஸ்ல வந்து இருக்கக்கூடிய கோப்புகளை வந்து ஹேண்டில் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, எல்லாத்தையுமே ரொம்ப கவனமா இன்னைக்கு பாதுகாத்துடணும். ஏன்னா தொலைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் ரொம்ப நேரம் கண் விழிக்க கூடாது. தூக்கத்தை வந்து கெடுத்துக்கிட்டு கண்டிப்பாக நீங்க வேலை செய்யறது உங்களோட உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துடும். இந்த தினம் நீங்க கவனமா இருங்க. உங்களோட உடல் ஆரோக்கியத்திலும் பொருட்கள் மீதும் கவனமா இருங்க. மிகச்சிறந்த ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் அலர்ட்டா இருக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. வெளியில போய் சாப்பிட்றதை நீங்க தவிர்த்துறது நல்லது. எதிர்பாராத சில பேருடைய சந்திப்புகள் மூலமாக உங்களுக்கு மாற்றங்கள் நிறைய ஏற்படலாம். ஆனா இன்றைய தினம் நீங்கள் தவறான முடிவுகள் எதுவுமே எடுக்கக்கூடாது. நிதானித்து சிந்தித்து செயல்படுங்கள், வெற்றிகள் உண்டு. கொஞ்சம் அலர்ட்டா விழிப்புணர்வா இருங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளா உங்களுக்கு அமையும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க.
மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.